சென்னையில் கஞ்சா வியாபாரிகள் போலீசாரை தாக்கும் அளவிற்கு விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கண்ணகி நகரில் வசித்து வரும் கஞ்சா வியாபாரி உமாபதி கஞ்சா போதையில் சின்னா மற்றும் தினேஷ் ஆகிய இளைஞர்களை கத்தியால் வெட்டியதாக தெரிகிறது. இதனையடுத்து புகாரின் பேரில் காவலர்கள் புஷ்பராஜ் மற்றும் சிலம்பரசன் உமாபதியை பிடிக்க முயன்றபோது போலீசாரை கடித்துவிட்டு கஞ்சா வியாபாரி உமாபதி தப்பியுள்ளார். அப்போது உமாபதியின் கூட்டாளி பாட்டிலால் போலீசாரை குத்த முயற்சித்துள்ளார். இதனையடுத்து உமாபதி உட்பட மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கண்ணகி நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தொடர்ச்சியாக அந்த கண்ணகி நகர் பகுதியில் கஞ்சா அதிகப்படியாக அவர் விற்றுட்ருக்காரு. ஸோ தொடர்ந்து காவல்துறையும் நடவடிக்கை எடுத்தாலும் இதுபோல் சமூக விரோதிகளை குண்டர் சட்டத்தின் கீழ் காவல்துறை கைது செய்யலை, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சமூக விரோதி வெளியில் இருக்கான், தேடுறேன்ட்டு சொல்லியிருக்காங்க. திருப்பி அவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய கூட்டாளி ஒரு எட்டு பேர் அனுப்பிச்சு பாதிக்கப்பட்ட பசங்களை வெட்ட சொல்லி நேற்று அனுப்பிச்சிருக்கான். அந்த எட்டு பேர் கஞ்சா போ போதில் அந்த மாத்திரை போதிலையும் ஃபுல்லாக தான் நிதானமே இல்லாமல் பாவம் அவனுங்க வந்து தடுக்க போகிற காவல்துறை அதிகாரிங்களையும் வெட்டுறாங்க, கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. ஒரு காவல் அதிகாரி செத்தே போயிருப்பார். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த பகுதியில் இருக்க கண்ணகி நகர் மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
எங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியல. போதை மாத்திரை கெஞ்சா விற்றுன்னு போகிற வரவங்களெல்லாம் வெட்டுறாங்க. சின்ன பிள்ளைங்க வேலைக்கு போயிட்டு வர பிள்ளைங்களாம் கத்தி எடுத்து வெட்டுறாங்க. எல்லாம் எட்டு பேர் எட்டு பேர் கத்தியை தூக்கின்னு வந்து ஊரில் நடக்கிறவங்கள வரவங்கள போகிறவங்கள எல்லாரையும் குத்த வராங்க சார். பப்ளிக் எல்லாம் சேர்ந்து அடித்து ஓட விட்டாங்க. ரெண்டு போலீஸ்காரங்க ரவுண்ட்ஸ் வந்தாங்க. அவங்களையும் அவங்க தாக்குனாங்க சார். அவங்களே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க அவங்கள பிடிக்க. பிடிச்சாங்க, அடித்தாங்க. பாதி வழியில் வந்து அவனுங்க கூட்டாளி சேர்ந்து பாட்டில் விடுவோம், அவங்களாலே முயற்சி பண்ண முடியல.